கிராமத்தில் மாட்டுச்சாணம் அள்ளிய நடிகர் இப்போது பல கோடிகளுக்கு அதிபதி. நர்மீன் என்ற குறும்படத்தின் மூலம் நாயகனாக அறிமுகமாகி ஆக்ரோஷ் என்ற படத்தின் மூலம் பாலிவுட் சினிமா வட்டாரத்தில் கவனம் சென்றவர்தான் நடிகர் ஜெய்தீப் அஹ்லாவாத். இதைத் தொடர்ந்து the family man three web தொடரில் நடித்துள்ளார் ஜெய்தீப். சமீபத்தில் அவர் அளித்த பேட்டி ஒன்றில், வாழ்க்கை எவ்வளவு தூரம் என்னை கொண்டு வந்திருக்கிறது என்று சில நேரங்களில் நான் யோசிப்பேன். கிராமப்புற வாழ்க்கை மிகவும் அழகாக இருந்தது. அந்த வாழ்க்கை மிகவும் வித்தியாசமான வாழ்க்கை. ஆனால் கடினமான வாழ்க்கை இல்லை. எங்களுக்கு உலகத்தை பற்றிய கவலை இல்லை. உங்களை குறை சொல்ல யாரும் இருக்க மாட்டார்கள். கிராமத்தில் இருந்துவிட்டு மும்பைக்கு வந்து வாழ்வது மிகவும் வித்தியாசமாக இருந்தது. மாட்டு சாணம் எடுப்பதிலிருந்து ஆடம்பர ஹோட்டலில் வேலை பார்ப்பது முதல் அனைத்து வேலைகளையும் நான் பார்த்திருக்கிறேன். இந்த பயணம் எனக்கு பல குறிப்புகளை கொடுத்தது. கிராமத்திலிருந்து ரோக்தக் மற்றும் பூனே சென்று தற்போது மும்பையில் இருக்கிறேன். நான் பசுவின் வாலை பிடித்து நீச்சல் கற்றுக்கொண்டேன். உலகம் முழுவதும் பயணம் மேற்கொண்டு வித்தியாசமான கலாச்சாரத்தை பற்றி கற்றுக்கொள்ள வாழ்க்கை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. நான் இப்போது சமூகம் அரசியலில் மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்கிறேன். நான் பதினைந்து ஆண்டுகளாக இரு அறைகள் கொண்ட வீட்டில் இருந்தேன். அப்போது பெரிய வீடு வாங்குவதுதான் என் முதல் எண்ணம். எங்களிடம் போதுமான பணம் இல்லாததால் ஒரு வருடத்திற்கு ஒரு ஜோடி ஷூக்கள் மட்டுமே வாங்க முடிந்தது. நான் இப்போது என் கனவு இல்லத்தை வாங்கினேனோ அப்போதே எனக்கு தோன்றியது, அடுத்த முறை இதைவிட பெரிதாக வாங்க வேண்டும். அது மனிதர்களின் இயல்புதானே. இருப்பதை வைத்து எப்போதும் சந்தோஷமாக வாழ மாட்டோம் என்று ஜெய்தீப் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் இருபது கோடி மதிப்புள்ள இரு இடங்களை வாங்கியிருக்கிறார் ஜெய்தீப்.